சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசிற்கு உள்ள அதிகாரம் குறித்து பொது விவாதத்திற்கு திமுக தயாரா என பா.ம.க வழக்குரைஞர் பிரிவு அழைப்பு விடுத்துள்ளது. பா.ம.க செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் பாலு வெளியிட்டுள்ள அறிக்கையில், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநில அரசிற்கு அதிகாரம் இல்லை என திமுக தொடர்ந்து கூறி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஒரு விவாத நிகழ்ச்சியில் திமுகவின் சார்பில் கலந்து கொண்ட வழக்குரைஞர் சரவணன், சாதிய விவரங்களை திரட்டுவதற்கு மாநில அரசிற்கு அதிகாரம் இல்லை என்றும், பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து செய்து விட்டது என்றும் தெரிவித்தார். அது உண்மையல்ல. அவர் கூறியதைப் போன்று பாட்னா உயர்நீதிமன்றம் பீகார் மாநில அரசு நடத்திய சாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்களை ரத்து செய்யவில்லை. மாறாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்ததோடு இடஒதுக்கீடு வழங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஒரு மாநில அரசிற்கு இந்திய புள்ளி விவரங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி எட்டின் படி அதிகாரம் உள்ளது என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தீர்ப்பு வழங்கி சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு எதிராக தொடரப்பட்ட அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்தது. மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பான மாநில அரசின் அதிகாரம் குறித்து பொது விவாதத்திற்கு திமுகவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வழக்குரைஞர் பிரிவு அழைப்பு விடுக்கிறது. ஓய்வு பெற்ற நீதிபதிகள் முன்னிலையில் விவாதத்தை நடத்துவோம் என்றும், இது வெறும் அரசியலுக்காக அல்ல, சட்ட தெளிவிற்காகவும் சமூக நீதியை காப்பதற்காகவும் என்று கூறியுள்ள வழக்குரைஞர் பாலு, திமுக இதை ஏற்கும் என நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார்.